வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலம் வைத்திருக்கும் அனைவரும் கட்டாயம் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் லேண்டோட சர்வே நம்பரோ உட்பிரிவு நம்பரோ மறந்து போச்சு, நீங்கள் எங்கேயாவது வெளியே இருக்கிறீங்க, உங்களுக்கு அவசர தேவையாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு மேப்பை ஓப்பன் பண்ணி உங்கள் மேப்பில் இருந்து உங்களோட சர்வே நம்பரும் சப்டிவிஷன் நம்பரையும் நீங்கள் எடுத்து உங்களோட பட்டா சிட்டாவை நீங்கள் ஈஸியாக டவுன்லோடு பண்ணி அனுப்பிச்சிக்கலாம். ஸோ நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தான் ஒரு மேப் மூலியமாக உங்களோட சர்வே நம்பர் உட்பிரிவு நம்பரை எப்படி இருக்கிறது அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. தமிழ்நாடு புவியியல் தகவல் அமைப்பு வந்து தமிழ்நாட்டோட ஃபுல் டீடைல்ஸ், போலீஸ் ஸ்டேஷன் ஆகட்டும், ஹாஸ்பிட்டல் ஆகட்டும், இண்டஸ்ட்ரி ஆகட்டும், ஸ்கூல்ஸ் ஆகட்டும், அது இல்லாமல் அனைத்து தரவுகளையும் ஒரே வெப்சைட்ல கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுதான் tngis.tn.gov.in. இந்த லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஸோ நம்ம டைரக்டா இந்த பேஜை ஓப்பன் பண்ணிட்டு இங்க பாத்தீங்க அப்படின்னா டேஷ்போர்டுக்கு டேஷ்போர்டில் ஆப்ஸ் மேல கிளிக் பண்ணுங்க. ஸோ கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டோட்டலா எத்தனை அப்ளிகேஷன்ஸ் இருக்கு, அது இல்லாம இதெல்லாமே வந்து அத்தரைஸ்டா இல்லை ஃப்ரீயா இல்லை போத் ரெண்டுமே சேர்ந்ததா அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் என்ன டீட்டெயில்ஸ் வேணுமோ நீங்கள் இந்த ஆப் லிங்க் மூலம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நம்ம பார்க்க வர்றது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மேப் மூலியம் உங்களோட சர்வே நம்பரை எப்படி எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்ஸ் அப்புறம் நம்ம லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துக்கிறோம். வில்லேஜ் டேஷ்போர்டுன்னு சொல்லிட்டு அந்த லிங்கை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ வில்லேஜ் டேஷ்போர்டு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேப் மூலியம் உங்களோட டிஸ்ட்ரிக்ட், தாலுக்கா ஆர் நீங்கள் எந்த வில்லேஜ் பிலாங் பண்ணுறீங்களோ அந்த டீட்டெயில்ஸை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த வில்லேஜ் டேஷ்போர்டு வந்து இங்கே ஓப்பன் ஆகிடுச்சு. இங்கே வந்து உங்களுக்கு ரெண்டு விதமான ஆப்ஷன் இருக்குது. ஒரு அட்வான்ஸ் ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த அட்வான்ஸ் ஆப்ஷனில் சர்வே நம்பரும் சப்டிவிஷன் நம்பரும் தெரிஞ்சிருந்தா நீங்கள் டைரெக்டாக ஓப்பன் பண்ணிக்கலாம். அதர்வைஸ் உங்களுக்கு சர்வே நம்பரே தெரியலிங்கிற பட்சத்தில் நீங்கள் சிம்பிளான சர்ச் போலி உங்கள் மேப் மூலிமா நீங்கள் தொலாவி எடுக்க வேண்டியதுதான். ஸோ அதுக்கு டிஸ்ட்ரிக்டில் போய்ட்டு நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட் பிலாங் பண்ணீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டை சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டை நம்ம இங்கே வந்து சூஸ் பண்ணிட்டோம். கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் அண்டரில் வர்ற அனைத்து தாலுக்காவும் இங்கே ஷோ பண்ணுது. ஸோ நீங்கள் ஒரு தாலுக்காவை சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தாலுக்கா சூஸ் பண்ணது இந்த சைடு மேப்பை பார்த்தீங்க அப்படின்னா மேப்பில் blue colour with red line outer border லைனாக ஹைலைட் ஆகி வந்திருக்கு. ஸோ இதோட ஆனைமலையோட ஃபுல் தாலுக்கா வந்து இங்கே மேப் ஆயிருக்கு. ஸோ இந்த தாலுக்கா எத்தனை வில்லேஜ் இருக்கோ அந்த வில்லேஜ் எல்லாமே இங்கே தெரியும். ஸோ இந்த வில்லேஜில் நீங்கள் ஒரு வில்லேஜை சூஸ் பண்ணிக்கங்க. ஸோ சூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்லோ கலரில் ஹைலைட் ஆகி வந்திருக்கும். இந்த எல்லோ கலரில் ஹைலைட் ஆகி நீங்கள் இதை ஜூம் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு புல எண், அதாவது சர்வே நம்பர் உங்களுக்கு ஷோ பண்ணும். மீண்டும் அதை அதிகமாக ஜூம் பண்ணீங்க அப்படின்னா சப்டிவிஷன் நம்பர் உங்களுக்கு ரெட் கலரில் ஹைலைட் ஆகி இருக்கும். ஸோ நீங்கள் இந்த சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர் இங்கிருந்து மேப்பில் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு கூகுள் ஓப்பன் பண்ணிட்டு கூகுளில் நீங்கள் சிம்பிளாக டைப் பண்ணுங்கள் TNE service அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு TNE service ரேன் ரெக்கார்டு அந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எங்கிருந்தாலும் இணையவழி சேவை மூலம் உங்களுடைய patta chitta வந்து நீங்கள் டவுன்லோடு பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு இந்த patta chitta விவரங்களை பார்வையிட்ட ஊரகம் நத்தம் இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு புது பேஜ் ஓப்பன் ஆகிரும். இந்த பேஜில் வந்து நீங்கள் டிஸ்ட்ரிக்ட், வட்டம், கிராமம் இதை சூஸ் பண்ணணும். ஸோ நம்ம வந்து இங்கே இருக்கிற சர்வே நம்பரை சூஸ் பண்ணிட்டோம். சர்வே நம்பரை நோட் பண்ணதுக்கப்புறம் மாவட்டத்தை செலக்ட் பண்ணுறோம். மாவட்டத்துக்கு அப்புறம் நீங்கள் எந்த வட்டமோ அதுக்கப்புறம் எந்த கிராமத்தை பிலாங் பண்ணீங்களோ அதை டீட்டெயிலாக செலக்ட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் patta chitta விவரங்களை பார்வையிட இதில் வந்து பட்டா எண் நம்மளுக்கு தெரியல. ஸோ அதுக்காக நம்ம வந்து புல எண் இதை வந்து செலக்ட் பண்ணிட்டோம். அதே மாதிரி ஊரக நிலை வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கிராமமா இல்லை நத்தமா. ஸோ நம்ம வந்து ஊரகத்தை செலக்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற புல எண்ணை வந்து நம்ம ஆல்ரெடி நோட் பண்ணி வச்சுக்கிறோம். ஸோ அந்த புல எண்ணை இங்கே வந்து நம்ம என்ட்ரி பண்ணுறோம். அதுக்கப்புறம் அதோட சப்டிவிஷன் உட்பிரிவு எண்ணை நம்ம சூஸ் பண்ணிட்டோம். சூஸ் பண்ணதுக்கு அப்புறம் கீழே கொடுத்துக்கிற கேப்சா. ஸோ இந்த கேப்சா வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து இதை சப்மிட் பண்ண முடியும். ஸோ நம்ம இங்கே இருக்கிற கேப்சாவை என்ட்ரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமர்ப்பின்னு இருக்கு. ஸோ சப்மிட் மேலே கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட பட்டா இங்கே வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த பட்டால பட்டா எண் இருக்கு, இது யார் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஓனரு, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த சர்வே நம்பர் இங்கே கொடுத்துருக்கிற சர்வே நம்பர் சப்டிவிஷன் நம்பருக்கு உண்டான patta chitta விவரத்தை வந்து நம்ம ஆன்லைன் மூலயமா எப்படி எடுக்கிறோம், இந்த மேப் மூலியமா கண்டுபிடிக்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களோட சர்வே நம்பரும் சப்டிவிஷன் நம்பரும் மறந்து போச்சு அப்படின்னா இனி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கூகுள் மேப் ஓப்பன் பண்ணி நீங்கள் இந்த TNGIS மூலியமாக உங்கள் லேண்டோட சர்வே நம்பர் சப்டிவிஷன் நம்பரை எப்படி ஆன்லைன் மூலயமா எடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அது இல்லாமல் உங்களுக்கு பட்டா சிட்டாவை டவுன்லோடு பண்ணக்கூடிய இ சர்வீஸோட லிங்க்கு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் டைரெக்டாக அங்கிருந்து உங்களோட patta chitta விவரங்களை பார்வையிட்டுக்கலாம். அது இல்லாமல் இந்த வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.